ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பொது மாறுதல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் கலந்தாய்வு வந்து நடக்கு. நேற்று அதுக்கு முந்தைய நாள் பார்த்திங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அந்தந்த மாவட்டத்திற்குள்ளாரே நடந்துச்சு. நேற்று பார்த்திங்க அப்படின்னா அந்த விக்கிரவாண்டி இடை இடைத்தேர்தல்னால தள்ளி வச்சுருந்த அந்த counselling பார்த்திங்கன்னா நேற்று நடந்துச்சு, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும். தற்போது பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டத்திலையும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து நடக்க இருக்குது. அதுக்கடுத்து தொடக்க கல்வித்துறையில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்டதாரி ஆசிரியருக்கான கலந்தாய்வு கல்வி மாவட்டத்திற்குள் வந்து என்ன பண்ணுது நடக்க இருக்குது. சரிங்களா? இது வந்து தொடக்க கல்வித்துறைக்கு, அது வந்து பள்ளி கல்வித்துறைக்கு. சரிங்களா? பள்ளி கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம், தொடக்க கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா கல்வி மாவட்டத்திற்குள்ளே வந்து என்னது நடக்க இருக்குது. அடுத்தடுத்த கலந்தாய்வுக்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.